நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது தற்பொழுது உலகம் முழுக்க கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய வைபவ் சூரியவம்சி அப்படின்றவர் யாரு, அவர் எப்படி ஐபிஎல்ல செலக்ட் ஆனாரு அப்படிங்கிறத இப்ப நம்ம பாத்திரலாம். ஜெய்ப்பூரில் நடைபெற்ற ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போட்டியில் பதினாலு வயது சிறுவனான வைபவ் சூரியவம்சி குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கு எதிராக வெறும் முப்பத்தி ஐந்து பந்துகள்ல நூத்தி ஒரு ரன்கள் அடித்து தனக்கென ஒரு தனி அடையாளத்தை உருவாக்கியிருக்காரு. இளம் வயதிலேயே இவ்வளவு பெரிய சாதனை செய்ததற்கு பின்னணியில, அதாவது அவருடைய சிறு வயது ஆர்வமும் அவருடைய தந்தை சஞ்சீவுடைய உறுதிப்பாடும் முக்கிய பங்கு வகிக்குது. இந்நிலையில் அவர் சதம் அடித்ததும் அதனை கொண்டாட ராஜஸ்தான் அணியோட ஆலோசகரான ராகுல் டிராவிட் அவர்கள் வீல் சேரிலிருந்து எழுந்து கைத்தட்டி கொண்டாடினாரு. அதற்கு காரணம் வைபவ ராஜஸ்தான் அணிக்குள் கொண்டு வந்தது அவர்தான். கடந்த டிசம்பர் மாதம் நடைபெற்ற ஏலத்தில் பதினான்கே வயதான வைபவ் ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய்க்கு ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியினால ஏலத்துல எடுக்கப்பட்டாரு. இதன் பின்னணியில் டிராவிட் தான் இருக்காரு. டிராவிட் எப்படி வைபவ் வளர்ச்சிக்கு முக்கிய காரணமோ அதே போலவே முன்னாள் வீரரான வி வி எஸ் லக்ஷ்மணனும் அவருடைய கிரிக்கெட் வாழ்க்கையில முக்கிய பங்கு வகிக்கிறாரு. அதாவது ரஞ்சி கோப்பையில அறிமுகமான வைபவ் பிசிசிஐ நடத்திய அண்டர் நைன்டீன் சேலஞ்சர் போட்டியில பங்கு பெற்றார். அப்போதுதான் வைபவ முதன் முதலாக வி வி எஸ் லக்ஷ்மணன் அவர்கள் நேர்ல பார்த்திருக்காரு. அப்படி ஒரு நாள் இந்திய அணிக்காக களமிறங்கிய வைபவ் நாற்பத்தி ஒன்பது பந்துகள்ல முப்பத்தி நாலு ரன்கள் எடுத்து அவுட் ஆனாரு. அவுட் ஆனதுக்கு அப்புறம் ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு சென்று அவர் பெரிய ஸ்கோர் அடிக்கும் வாய்ப்பை இழந்ததை நினைத்து அழுதிருக்காரு. இதனை அடுத்து வைபவை சமாதானப்படுத்த சென்ற லக்ஷ்மணன், இங்கே நாங்கள் ரன்களை மட்டும் பார்க்கவில்லை, நீண்ட காலம் அணிக்காக விளையாடும் திறமை உள்ளவர்களையும் நாங்கள் விரும்புகிறோம் என்று அவரை தேர்த்தி இருக்காரு. அப்போது வைபவுக்கு வயசு வெறும் பன்னிரண்டு தான். போட்டிகளில் ரன்கள் எடுப்பதில் கொண்டிருந்த ஆர்வத்தால் ஏற்கனவே கவனத்தை ஈர்த்த வைபவுடைய திறமையை உணர்ந்த லக்ஷ்மணன் அவர்கள் ராஜஸ்தான் ராயல்ஸ் தலைமை பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் கிட்ட பரிந்துரை செஞ்சிருக்காரு. அப்படிதான் ராஜஸ்தான் அணியால வாங்கப்பட்ட வைபவ் காயம் காரணமாக சஞ்சு சாம்சன் விளையாட முடியாத நிலையில் ஓபனிங் இறங்கும் வாய்ப்பை பெற்றிருக்காரு. சோ இந்த மாதிரி வைபவ் அவர்கள் தனக்கென ஒரு தனி அடையாளத்தை உருவாக்கி இருக்காரு. நூத்தி ஒரு ரன்கள் அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. இந்த சின்ன வயசுல மிக குறுகிய பந்துகள்ல இவ்வளோ ஒரு பெரிய ரன் எடுத்ததுக்கு பல கிரிக்கெட் ஜாம்பவான்கள் அவருக்கு வாழ்த்துக்களை கூறிட்டு வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.